கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வசனத்தின் மூலமாக உங்களை திருப்தியாக்க போகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ அன்பு பிள்ளைகளே, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எதை கேட்கிறோமோ அதை நம்ம என்ன செய்வோமா? பெற்றுக்கொள்வோமா? அநேக நேரங்கள்ல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க மறந்துடுறோம். அப்படியே சூழ்நிலையே பார்த்துடுறோம், மனிதர்களை பார்த்துடுறோம். ஆனா ஆண்டவரை பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன செய்யல, நேரம் இல்லை, சமயம் இல்லை. ஆனா அதனால தான் இங்க யோவான் எழுதின சுவிசேஷத்துல உங்களுக்கு எனக்கு என்ன கற்றுத்தரப்படுகிறது என்று சொன்னா, நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை உங்களுக்கு என்ன செய்ய முடியுமா? கொடுக்கப்படும். அப்ப நாம தான் என்ன செய்யறோம்? கேட்காம இருக்கோம். ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு எந்த ஒரு காரியத்தையும் நம்ம கேட்கும் போது நிச்சயமா ஆண்டவர் தந்து நம்மளை என்ன செய்வாரு? திருப்தி அடைய செய்வார். ஒருவேளை சில வருஷக்கணக்காக கேட்டிருக்கலாம், அந்த காரியம் நிறைவேறாம இருக்கலாம். சிலது காலையில கேட்டிருப்பீங்க, மாலையில நிறைவேறலாம். அப்படி காரியங்கள்லாம் இருக்கிறது. ஆனா நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பாதத்துல அனு தினமும் அது நிறைவேறும் வரையும் ஆண்டவருடைய பாதத்துல கேட்டுக்கொண்டு இருக்கணும். அப்படி நம்ம கேட்கும்போது நிச்சயமா அதை ஆண்டவர் தந்து நம்மளை என்ன செய்வாரு? சந்தோஷப்படுத்துவார். வேதாகமத்துல பார்க்கும்போது நம்ம பர்த்திமேயுவை பார்க்கிறோம். அவர் ஒரு பிறவி குருடன். அப்போ ஆண்டவருடைய பாதத்துல அவர் எரிகோ வீதி வழியாக கடந்து செல்கிறார். அப்போ இயேசுவும் சீஷர்களும் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ கடந்து சென்று கொண்டிருக்கும் போது சீஷர்கள் இவர் பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறார். ஒரு அழுக்கு வஸ்திரத்தோட என்ன செய்யறாரு? அப்படி பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறார். அப்போ திரளான ஜனங்கள் கடந்து போகிறது அவருடைய என்ன செய்யறாரு? கவனிக்கிறார். ஏன்னா அவருக்கு கண் பார்வை இல்லை, ஆனா காது எனது நல்லா துல்லியமா கேட்கப்படுகிறது. அதனால அவர் என்ன செய்யறாரு? இங்க இயேசுவின் சத்தங்க, இயேசப்பாவும் அவர் சீஷர்களும் திரளான ஜனங்கள் கடந்து போறாங்களே என்று சொல்லி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்றாரு. திரும்பவும் ஒரு ரத்த சத்தம் போடுகிறார். அப்படி போடும்போது சீஷர்கள்லாம் என்ன செய்யறாங்க? அதட்டுகிறார்கள். ஆனா அவர் என்ன செய்யறாரு? தன் மேல் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு உதறிவிட்டு, தான் சால்வை எடுத்துக்கொண்டு உதறிவிட்டு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்கிறார்.
ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிட்டு, நம்ம பிறவி குருடன், நம்மளை யாருமே விசாரிக்கல, ஆண்டவர் ஒருவர் தான் நம்மளை விசாரிக்கிற தகப்பனா இருக்கிறார், அவரை விட்டா நம்மளுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல வந்து உரத்த சத்தத்தோடு கூப்பிடுகிறார். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஆண்டவர், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் பார்வையடைய வேண்டும். அந்த நிமிஷமே அந்த மகன் பார்வையடைந்தவரா சந்தோஷமா கடந்து சென்றான். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை வர்த்திக்க செஞ்சார். நீங்களும் பல ஆண்டு காலமா ஆண்டவருடைய பாதத்துல கேட்கிறேன், என் வாழ்க்கையில இன்னும் நிறைவேறல் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தை உறுதியா பிடிங்க. ஆண்டவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். நீங்க விசுவாசிங்க, கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிங்க, நம்புங்க, அவர் கைவிடவே மாட்டார். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமா? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்துல கேட்கணும், தேடணும், கண்டுபிடிக்கணும். நிச்சயமா கர்த்தர் உங்களை வித்தியாசமா ஆசீர்வதிக்க போகிறார். சோர்ந்து போகாதீர்கள். ஒருவேளை இதுவரை நீங்க கேட்கல என்று சொன்னாலும் இந்த நாள்ல இருந்து ஆண்டவருடைய பாதத்துல ஒருமனப்பட்டவர்களா கணவனும் மனைவி பிள்ளைகளுமா குடும்பமா உட்கார்ந்து நீங்க கேளுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை திருப்தி அடைய செய்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போமா? பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் வியாதியோடு இருக்கிறியா மகளே? ஒருவேளை நடக்க முடியலேன்னு கலங்கி கொண்டு இருக்கிறியா? முட்டு வலினால பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறியா? வயிறு வலினால பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறியா? சரீர அவயங்களால ரொம்ப போராடி கொண்டு இருக்கிறியா? கர்ப்பப்பை பலவீனத்தோடு போராடி கொண்டு இருக்கிறியா மகளே? என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாள்ல நீ கேட்கும் போது ஆண்டவர் கடந்து வந்து உனக்கு அற்புதம் செய்கிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி அந்த பர்திமேயுக்கு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அதே போல உன்னுடைய படுக்கையின் அருகே வந்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். கலங்காதே, சோர்ந்து போகாதே, விசுவாசத்துல உறுதியா இருங்க. படிப்புல தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளை உங்க கரத்துல தருகிறேன். பிள்ளைங்க ஆண்டவரே படித்து எனக்கு ஞாபகம் இல்லையேன்னு கலங்கி கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ யாரா இருந்தாலும் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய பாதத்துல ஒருமனப்பட்டு கேட்கும்போது அவர் விசேஷத்தை ஞானத்தை தந்து, அனந்த ஞானத்தை தந்து, நல்ல நிலத்துல விழுந்த விதைகள் எப்படி பலன் கொடுக்குமோ அப்படி பலன் கொடுக்க செய்வான். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.